கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. ஈசாக்குனுடைய காலத்தில் ஒரு கொடிய பஞ்சம் உண்டாயிற்றுன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. எப்படி ஆபிரகாமுடைய நாட்களிலே ஒரு கொஞ்சம் பஞ்சம் வந்ததோ அதே போல ஒரு கொடிய பஞ்சம் வந்தது என்று சொல்லி ஆதியாகமம் இருபத்தாறாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கர்த்தர் சொல்லுகிறார், நீ எங்கேயும் போகாத, இங்கேயே இரு, நான் உன் தகப்பனாகிய தேவன், நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அந்த ஈசாக்கை பலப்படுத்துகிறார். அதை நம்பி அந்த தேசத்தில் ஈசாக்கு வாழ ஆரம்பித்தான். அந்த தேசத்தில் கொடிய பஞ்சம், கிணறு தோண்டினா தான் தண்ணீர் கிடைக்கும், எங்கேயும் குட்டை குளத்துலெல்லாம் தண்ணி இல்லாத ஒரு நிலை. ஆனால் அந்த நாட்களே கர்த்தரை நம்பி அவன் விதை விதைத்தான். என்னை இந்த இடத்துல வாழும்படியாக சொல்லியிருக்கிறார், அவரால் அவர் என்னை வாழ வைப்பார் என்று சொல்லக்கூடிய நிச்சயத்தோடு அவன் கர்த்தரை நம்பினதை பார்த்து கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தனாலே அந்த ஆண்டில் நூறு மடங்கு விளைந்தது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவன் சொல்லக்கூடிய வசனத்தை நம்பணும், வார்த்தையை நம்பணும். தேவன் ஒரு காரியத்தை சொல்லுகிறார்னு சொன்னால் அதற்கு ஏதுவான நிலையே காணப்படவில்லை. பஞ்சமாக இருக்குது, இங்கே இருன்னு சொல்கிறாரே, பட்டினியிலே நானே என் மனைவி பிள்ளைகளை செத்து போயிடுவோமோ என்று சொல்லக்கூடிய நிலையாக ஈசாக்குடைய வாழ்க்கையில் இந்த காலங்கள் காணப்பட்டிருக்கலாம். ஆனால் இங்கே இரு, உங்கள் அப்பா வந்து எகிப்துக்கு போனார் மாதிரி போயிடாத, இங்கே இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் தகப்பனோடு பண்ண உடன்படிக்கையின்படி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி சொன்ன வார்த்தையை நம்பி, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்னு சொன்னபடி நம்பி அந்த வறண்ட நிலத்தில் அந்த பஞ்ச காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அந்த நம்பிக்கையை பார்த்து அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து அவன் விதைத்த விதைகளையும் ஆசீர்வதித்து நூறு மடங்கான ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான ஒன்று அவர் மேல் நம்பிக்கை. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், ஜீவிக்கிறார், அவர்தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். கர்த்தர் சொன்ன வார்த்தையை நம்பி நம்ம வாழும்போது அந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தரை நடத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் இந்த வார்த்தைகள் ஒழிந்து போகாது. அவர் சொன்னதை நிறைவேற்றி அவரிடத்துல திரும்பவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தேவனுடைய சமூகத்தில் அவரை நம்புவோம், அவர் வார்த்தையை நம்புவோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நாம் செழித்திருக்க முடியாத ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார்.
தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரிக்கிற கர்த்தாவே. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் சொல்லப்பட்டிருக்கப்பா. நம்புவதற்கு ஏதுவில்லாத நிலையிலே ஆபிரகாம் அன்றைக்கு கர்த்தாவே உம்மை நம்பினான், விசுவாசித்தான். அவனுடைய சரீரம் செத்து போயிருந்தது, அவனுடைய மனைவியினுடைய கற்பம் செத்து போயிருந்தது. ஆனால் நம்ப ஏதுவில்லாத சூழ்நிலை உண்மையில் நம்பிக்கை வைத்து அவன் உண்மையே சார்ந்து கொண்டு வாழ்ந்ததினாலே அவருடைய வாழ்க்கையில் ஈசாக்கை கொடுத்து ஆசீர்வதித்தீர். அதே ஈசாக்கு நம்ப ஏதுவில்லாத சூழ்நிலை அவன் நம்பிக்கையோடு இந்த தேசத்தில் இருந்ததினாலே அவனை ஆசீர்வதித்து நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக அந்த ஆண்டில் விளைச்சலை கட்டளையிட்டிருப்பான். எனவே கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். நம்புவதற்கு எதுவே இல்லாத சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்பியிருக்கும்போது செழிப்பான்னு சொல்லி இந்த காலை வேளை நீங்கள் உணர்த்தியிருக்க கா சோத்திரப்பா. எனவே கர்த்தாவே, எந்த நாளிலும் எந்த வேளையிலும் கர்த்தரை மாத்திரம் நாங்கள் நம்பி எங்கள் ஜீவிய ஓட்டத்தை ஓட, இந்த உலகத்தில் நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க செழித்திருக்க எங்களை அருள் செய்தலும் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்து நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நம்ம கர்த்தரை மாத்திரம் நம்பி வாழ்வோம். கர்த்தர் நிச்சயம் நம்மை செழிக்க பண்ணுவார். God bless you.